ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் பண்ண போகிறோம். மனோகரம் தான் பண்ணலாம் அப்படின்னுட்டு. இது வந்து நம்ம நார்மலாக எப்போவும் முறுக்குக்கு அரைக்கிற மாதிரி அளவில் போட்டு அரைச்சி டப்பாவில் வச்சுட்டோம்னாக்க முறுக்கும் நம்ம பண்ணிக்கலாம். நினச்ச போது உப்பு போட்டு ஜீரகம் போட்டு முறுக்கும் பண்ணிக்கலாம், தேங்காய் பிழிஞ்சுக்கலாம். அதே சமயம் மனோகரமும் பிழியணுன்னாலும் இந்த மா இந்த மாவுலேயே பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து சின்ன குழந்தைலேருந்து பெரியவா வரையிலும் எல்லாருக்குமே பிடிக்கும். இது கடையில் போய் வாங்கி சாப்பிடலான்னாக்கா கிடைக்காது. கடையிலெல்லாம், ஸ்வீட் கடையிலெல்லாம் பருத்தேங்காயாக வேணால் பண்ணி தருவாளே தவிர இந்த மாதிரி மனோகரம் உருண்டையாக இருக்கா மாதிரி எனக்கு தெரியல. அதனால் நம்ம வீட்டிலையே எப்படி ஈஸியாக நினச்ச போது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம எப்போவும் தேங்காய் அரைப்போம்ல, அந்த மாவில் தான் இன்றைக்கி நான் மனோகரம் பண்ண போகிறேன். நாலு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்தை லேசாக பெரட்டிட்டு ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலை போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சோன்னா தேங்காயிலும் பிழிஞ்சுக்கலாம், இது போல் மனோகரமும் செஞ்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துட்டுருக்கேன். அது ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து போட்டுட்டு ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு நெல்லிக்காய் அளவு போட்டுருக்கேன். நம்ம போட்டிருக்கிற வெண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா கலக்கணும். அதனால் கையால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அந்த வெண்ணெயை எல்லா மாவுலேயும் கலக்கிற மாதிரி நல்லா உதிர்த்து விட்டு கலந்துக்கோங்க. அப்போ தான் இந்த முறுக்கு நல்லா கரகரன்னு இருக்கும். இல்லாட்டா ஒரு பக்கம் கரகரன்னு இருக்கும், ஒரு பக்கம் கடக் கடக்குன்னு இருக்கும். இப்போ இந்த மாவில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப போட்டுறாதீங்க. இப்போ நல்லா கலந்துவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அதை நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். முறுக்கு மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் இலகினா மாதிரி இருந்ததுனாக்கா அந்த மனோகரம் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. முறுக்குக்குமே கூட ஓரளவு லூஸாக பிசைஞ்சோன்னாக்கா நமக்கு வந்து புழியறதும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் நல்லா கரகரன்னு நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சோன்னா போட்ட உடனேவே செவந்துடும். முறுக்கை பார்க்கறதுக்கும் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மொட்டை தேங்காய் அச்சில் தான் நம்ம புழிய போகிறோம். இந்த அளவு லூஸ் இருந்தால் புழியறது ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் அடுப்பில் போட்டுட்டு எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடாகிடுதான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டோன்னா உடனே மேலே எழும்பி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம புழிஞ்சணுலாம் எடுத்து வச்சுருக்கிற மாவை. புழிஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டா உடனே செவந்துடும், உள்ளே வேகாமல் போயிடும். புழிஞ்சிட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்ப வேண்டாம்.
அடுப்பை சிம்மிலேயோ மீடியத்துலேயோ மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா பர்னர் எவ்வளோ பெருசுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நான் வச்சுருக்கிற பர்னர் பெருசுங்கிறதுனால நான் சிம்மிலேயே தான் வச்சு வேக விடுறேன். இது நல்லா வெந்து ஓசை அடங்கினதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா ஒட்ட வடிச்சிட்டு எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப வெள்ளையாக எடுக்கக்கூடாது, இந்த அளவுக்கு செவக்கணும். அப்போ தான் நல்ல வாசனையாகவும் நல்ல கரகரன்னு இருக்கும் மனோகரம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். எண்ணெய் குறைச்சலாக இருந்ததுனாக்கா நம்ம சின்ன சின்ன முறுக்கு அளவுக்கு கூட புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். பெருசாக தான் புழியணுங்கிறது இல்லை, எப்படியும் நம்ம உடச்சி தான் செய்ய போகிறோம். அதனால் சின்ன சின்ன முறுக்காக கூட பண்ணிக்கலாம். அந்த ஜார்னியால் கொஞ்சம் எண்ணெய்க்குள்ளே அழுத்தி அழுத்தி விட்டுக்கலாம். அது உடஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உடச்சா மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஆனால் ஜாக்கிரதையாக பண்ணிக்கோங்க, வானல் ஏதாவது சாஞ்சிடாத. எண்ணெயாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். இது போல் உடச்சி விட்றத நிறைய கேப்பு கிடைக்கும். அப்போ எல்லா முறுக்கும் ஒத்தாப்பில் எண்ணெயில் வெந்துடும். எண்ணெய் குறைச்சலாக வச்சா தான் நான் சொல்கிறேன், நிறையா இருந்ததுன்னா அந்த மாதிரிலாம் உடைக்க தேவையில்லை, அதிலே அழகாக வெந்துடும். இப்போ இந்த முறுக்கும் நல்லா செவந்தெடுத்து இதையும் எடுத்து அதே தட்டிலேயே எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவையும் நம்ம புழிஞ்சிட்டு தான் அதுக்கப்புறமா தான் பாகு வைக்கணும். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துட்டோம். அதுக்கு கால் கிலோ வெல்லம் எடுத்துட்டா சரியாக இருக்கும். அது ஒன்றே கால் டம்ளர் அளவுக்கு வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வெல்லத்தை போட்டுட்டு ஒன்றே கால் டம்ளர் வெல்லத்தை போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்கலாம். அதை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கிட்டு நம்ம பொரிச்ச வாணல்லையே சொட்டு நெய்யை விட்டுட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு போடுறதே நல்லா வாசனையாக இருக்கும் இந்த தேங்காய். இப்போ நல்லா இந்த தேங்காய் வறுபட்டு எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டீ வடிகட்டியை வச்சு அதுலேயே மண் இல்லாமல் வடிகட்டி விட்டுடலாம். இப்போ இந்த பாகு நல்லா முத்தின பதத்துக்கு வரணும். அதுக்குள்ளே நம்ம பண்ணி வச்சுருக்கிற முறுக்கு எல்லாத்தையும் நல்லா கையால் நொறுக்கி விட்டுக்கலாம். ரொம்பவும் தூளாக்காமல் ஒரு ஒரு முறுக்கும் ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கிற அளவுக்கு நம்ம நொறுக்கிக்கலாம். அதை இந்த அளவுக்கு நொறுக்கி வச்சுக்கணும். அதை இந்த முறுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா அப்படியே ஹோல் ஹோலாக அப்படியே ஓட்டை ஓட்டையாக நல்லா குழல் குழலாக வந்திருக்கு. இப்படி இருந்தால் தான் நல்ல மனோகரம் கரகரன்னு இருக்கும். இப்போ பாகு முத்தி எடுத்தான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு பாகு எடுத்து விட்டோம்னாக்கா ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அது நல்லா உருட்டுறதுக்கு வந்ததுனாக்கா நல்ல முத்தின பதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
அப்படி உருட்டை வரலைனாக்கா இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அதை அடுப்புலையே வச்சுட்டு எப்போ உருட்டை வருதோ அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டை வரணும், அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். பாகு ரொம்ப முத்திட்டாலும் பொற பொறன்னு போயிடும், உருண்டை பிடிக்க வராது. அதனால் அந்த தண்ணியில் போட்டு உருட்டி தக்காளி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். சுக்கு வாசனை பிடிக்கிறவா சுக்கு பொடி கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாகை எடுத்து ஒரு ஃபுல் பாகையும் விடாமல் ஒரு ஒரு சைடு ஒண்டி விட்டு ஒரு ஸ்பூனால் கலந்துக்கணும். நல்லா ஒரேடியாக விட்டுட்டோம்னாக்கா அது பிடிக்கிறதுக்குள்ளே ஆறி எடுத்துனா பிடிக்க வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த மாதிரி உருண்டையெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கலந்துக்கணும். அப்போ தான் எல்லா இதுவும் பிடிக்கிறதுக்கு உருண்டையாக வரும். இல்லைன்னா பாதி தூள் தூளாக போயிடும். பாகை விட்டுட்டு ஒரு ஸ்பூனால் எல்லா முறுக்குலையும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். கலந்துவிட்டு நம்ம கையில் சொட்டு நெய்யை தடவிண்டு ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு இந்த முறுக்கு மா முறுக்கு எடுத்துன்ட்டு அதை அப்படியே பிடிச்சி வைக்க வேண்டியது தான். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிடிக்கக்கூடாது. அழுத்தி அழுத்தி பிடிச்சோன்னாக்கா மறுபடியும் மறுபடியும் கையிலேயே ஒட்டின்ட்டு உதிர்ந்துக்கும். அதனால் லைட்டாக அப்படியே போலாக இப்படி இப்படி உருட்டி உருட்டி கூட கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கையால் கொஞ்சமாக அழுத்திக்கலாம். கடகடன்னு ஒரு தட்டில் உருட்டி உருட்டி முதல்ல வச்சுட்டோம்னாக்கா அது அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அளந்துக்கும். மறுபடியும் அதை ஒரு நிமிஷம் கழித்து நம்ம பிடிக்கிறத நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிடும். வெல்லமாக இருந்தால் நறுக்க வேண்டியதாக இருக்கேன்னுட்டு ஜாகரி பவுடர்னு இருந்தது, அதை வாங்கிட்டு வந்தேன். அது என்னடான்னா பாகு வச்சதும் ரொம்ப ப்ரௌனாக போயிடுத்து. இப்போ நார்மலாக உள்ள வெல்லத்தில் ஒரு நாலஞ்சு உருண்டை பிடிச்சேன். அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி தான் அந்த பாகு முத்திடுத்தான்னு தண்ணியில் விட்டு பார்த்துட்டு ஒரு நூறு வெல்லம் தான் போட்டு நான் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே பாகு வேறு இருக்கிறதுனால ரொம்ப போடலை. பாகு முத்தினதுக்கப்புறம் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் அந்த முறுக்கில் கலந்துக்கணும். ஒரேடியாக கலக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துட்டு நல்ல ஸ்பூனால் நாலா பக்கமும் கலந்துட்டு இதே போல் உருண்டை பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். கையில் நெய்யை தடவிண்டு. நாட்டு சர்க்கரையில் பண்ணினது டேஸ்டெல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. கலர் தான் எனக்கு என்னவோ கொஞ்சம் திருப்தியாக இல்லை. அதனால் சரி நல்ல வெள்ளை வெல்லத்தில் கொஞ்சம் உங்களுக்கு பண்ணி காமிக்கலாம் அப்படின்னுட்டு தான் ஒரு நாலே நாலு உருண்டைக்குள்ள வெல்லத்தை ஒண்டி போட்டு பண்ணினேன். அது கலர் நல்லா ப்ரைட்டாக வந்திருந்தது.
அதனால் நீங்கள் வாங்கும்போது நல்ல பாகு வெல்லம்னு பார்த்து கொஞ்சம் கலர் லைட்டாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப சிகப்பாக இருந்தாலும் பாகு வச்சதுக்கப்புறம் கலர் டிம்மாக ஆகிடுறது. இதே போல் லைட்டாக கொஞ்சம் அலுண்டுக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் ஒரு நிமிஷம் எடுத்து ஒரு நிமிஷம் கழித்து நம்ம உருட்டினோன்னாக்கா நல்லா கெட்டியாகிடும். இந்த மனோகரம் பிடிக்காதவாளே இருக்க மாட்டா. கல்யாணத்தில் கூட பருப்பு தேங்காய் மாதிரி இந்த மனோகரத்தை வைப்பா. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.